பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது உபாகமம் 15ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் என்று சொல்லி பார்க்கிறோம். உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி, அவர் சொல்லுகிறபடி அவர் ஆசீர்வதிக்கிறவர். தேவன் என்றைக்குமே வாக்கு மாறாத ஒரு நல்ல தேவன். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். அதை அவர் நிறைவேற்ற செய்ய அவர் வல்லமையான ஒரு தேவன். தேவன் சொன்னபடியே அவர் செய்கிறவர். தேவன் என்றைக்கும் மாறாதவர். ஆகவே ஆண்டவர் இந்த இடத்திலே அவர் சொல்லும் பொழுது, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் என்று சொல்லி பார்த்துட்டு தொடர்ந்து கீழே வாசிக்கும் பொழுது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவது இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவன் அவர் சொன்னபடி அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால, அவர் சொன்னபடி அவர் உங்களை நடத்துகிறதுனால நீங்கள் கடன் வாங்குவதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உண்மையாகவே நாட்களில் நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். தேவன் சொன்னபடி அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நீங்கள் கடன் வாங்குவதில்லை, ஆனால் நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நம்ம உபாகமத்தில் கூட இன்னும் தொடர்ந்து நம்ம 28ல் கூட நம்ம வாசிக்கிறோம். அதான் கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி உபாகமம் 28ல் நாம் 12ல் வாசிக்கிறோம். அப்போ உண்மையாகவே தேவன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அநேகருக்கு கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். கடன் வாங்காதபடிக்கு கர்த்தர் உங்களை நடத்துகிற ஒரு நல்ல தேவன். தொடர்ந்து நாம கீழே நம்ம வாசிக்கும் பொழுது, அதாவது அநேக ஜாதிகளை நீ ஆளுவாய் என்று சொல்லி நான் வேதத்தில் வாசிக்கிறோம். தொடர்ந்து நம்ம 6ஆம் வசனத்திலே தொடர்ந்து நம்ம கீழே வாசிக்கும் பொழுது, அதாவது நீ அநேக ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆள்வதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவன் உங்களை ஆண்டு கொள்ளும்படியாய், நீங்கள் ஆண்டு கொள்ளும்படி, நீங்கள் ஆளுகை செய்யும்படி அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஏன்னா ஆதியாகமத்தில் கூட நம்ம 1ஆம் அதிகாரத்திலே அந்த 28ல் வாசிக்கிறோம், ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் அவர் உண்டு பண்ணது மாத்திரமல்ல, நீ இவைகளை ஆண்டு கொள்வாய், அவைகள் உன்னை ஆண்டு கொள்வது இல்லை என்று சொல்ல கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். முதல் மனிதனை ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உண்டு பண்ணினது மாத்திரமல்ல, அவர்களை குடும்பமாய் அவர்களை ஆசீர்வதித்தது மாத்திரமல்ல, தேவன் அவர்களுக்கு சொன்ன ஆசீர்வாதத்தில் ஒரு முக்கியமான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீ இவைகளை ஆண்டு கொள்வாய், அவைகள் உன்னை ஆண்டு கொள்வது இல்லை, நீ அவைகளை ஆண்டு கொள்வாய் என்று சொல்ல ஆண்டவர் ஒரு அதிகாரத்தை, ஒரு ஆளுகையை கர்த்தர் கொடுத்தார். அப்ப உண்மையாகவே இந்த நாட்களில் நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகருக்கு கொடுக்கத்தக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் கடன் வாங்குவதில்லை, நீங்கள் அநேக ஜாதிகளை ஆளுகை செய்வீர்கள். தேவன் ஆளுகைக்காக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். மற்றபடி மற்றவர்கள் மற்ற காரியங்கள் உங்களை ஆண்டு கொள்வது இல்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மூன்றாவதாக அந்த மேல் வசனத்தை ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்திலே உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் உனக்கு கொடுக்கிற தேசத்துல, நீ இருக்கிற இடத்துல, கர்த்தர் உங்களை உறுதிப்படுத்துகிற இடத்துல நீங்கள் மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ உண்மையாகவே நாட்களில கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர் ஆசீர்வதிப்பதனால நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், நீங்களோ கடன் வாங்குவதில்லை. நீங்களோ அநேக ஜாதிகளை ஆளக்கடவீர்கள், அவர்கள் உங்களை ஆளுகை செய்வதல்ல. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தேசத்திலே, கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தில், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற இருப்பிடத்தில், உறுதிப்படுத்துகிற இடத்துல, கர்த்தர் உங்களை வைத்திருக்கிற இடத்துல அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து நடத்துகிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களில் அவர் தாமே உங்களுக்கு சொல்லுகிறபடி அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். வாக்குமாறாத தேவன். அவர் உங்களுக்கு சொன்னபடியே அவர் ஆசீர்வதித்து நடத்துவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, நன்றி நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீ சொல்லுகிறபடியே ஆசீர்வதிக்கிறவர். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீ அநேக ஜாதிகளை ஆண்டு கொள்வாய். கர்த்தர் கொடுக்கிற தேசத்திலே உன்னை மென்மேல் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. உண்மையாகவே அருமையான நம்முடைய பிள்ளைகளை நீ சகலத்திலையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன்பட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். எல்லா கடனையும் அடைக்க கர்த்தர் உதவி செய்யும். நீர் ஆசீர்வதிக்கிறதுனால, நீ சொல்லுகிறபடியே ஆசீர்வதிக்கிறதுனால, நீர் கொடுக்கிற ஜனமாய் ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் தாமே அருமையான நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் தாமே கொடுக்கிற பிள்ளைகளாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், மென்மேலும் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அருமையான பிள்ளைகள் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.